அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆதிசக்தி வர்மக்கலை குருகுலத்தில் வருட வருடம் வர்மக்கலை மருத்துவ பயிற்சி வகுப்பு நாங்கள் நடத்திட்டு வர்றோம். இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பயிற்சி வகுப்பு புதிதாக ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த வகுப்பானது மாதம் ஒரு முறை காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நடக்கும். இதுபோல் ஆறு மாதங்கள்லேருந்து ஏழு மாதங்கள் வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்பில் நாம் என்னென்ன சொல்லித் தருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய ஒரு நூற்றி எழுபது வர்ம புள்ளிகள், அந்த புள்ளிகள் எங்கே இருக்குது, அதை அடையாளம் கண்டுபிடிப்பது எப்படி, அதை எப்படி தூண்டி விடுவது, இதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி சொல்லித்தர்றது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான மருந்துகளையும் கொடுக்காம நம்ம வர்ம புள்ளிகளை மட்டுமே தூண்டி அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய சிகிச்சை முறையை நம்ம சொல்லித்தர போகிறோம். இதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு மூன்று முக்கியமான வர்ம எண்ணெய் காய்ச்சும் முறைகள் சொல்லித் தருவோம். இது ரொம்ப முக்கியமான மூன்று விதமான எண்ணெய் முறைகள். இந்த தைலம் காய்ச்சறது யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு ரகசியமான தைலம் காய்ச்சும் முறை சொல்லித் தருவோம். அதுக்கப்புறம் உடல் முழுவதும் எப்படி நெட்டி வாங்குறது, எப்படி அது எப்படி தடவல் பண்ணுறது, அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் வரக்கூடிய மூட்டு வலி, இடுப்பு வலி, கணுக்கால் வலி, தண்டுவட கோளாறுகள், கழுத்து வலி, இந்த மாதிரி வரக்கூடிய வலிகளுக்கு எப்படி சிகிச்சை செய்கிறது, அதை தடவி செய்ய செய்கிறது எப்படி. இன்றைய ஆங்கில மருத்துவம் சொல்லும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும், மூட்டெல்லாம் தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து நம்ம வெறும் வர்மத்தை போட்டாலே குணப்படுத்திக்கலாம். அடுத்தது இடுப்பில் வந்து முதுகெலும்பு வந்து பிதுங்கி வெளியே வந்துருச்சு, எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை ஆயிடுச்சு, பல்ஜ் ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சர்விக்கல் ப்ராப்ளம் வந்துருச்சு, அங்கேயும் பல்ஜ் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து நாம் வெறுமனே வர்மத்தை போட்டு நம்ம அந்த இடத்துல இலக்க முறை பண்ணி சரி பண்ண முடியும். அதெல்லாம் வந்து நாங்கள் கண்டிப்பாக சொல்லித் தருவோம். அதுக்கப்புறமாக தொடாமலேயே சிகிச்சை செய்யும் முறை. ஒரு நோயாளியை நம்ம தொடாமலேயே மெய்தீண்டாக்கால வர்மம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடியது, அதை நாங்கள் சொல்லித் தருவோம். இதுபோல் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும், சரிங்களா? சரி, இது கற்றுக்கிறதுக்கு ஆண் பெண் பேதமெல்லாம் கிடையாது, யார் வேண்டுமானாலும் கற்றுக்கலாம். கல்வி தகுதி அப்படிங்கிறது அவசியம் கிடையாது, எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், சரியா? இப்போ வந்து நீங்கள் ஒரு வைத்தியசாலை வச்சு நான் வந்து வைத்தியம் பார்க்கணுங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ் வாங்கி தந்துடுவோம், சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக செலவெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப குறைந்த செலவில் நிறைவான வகுப்பு.
வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இதுக்கு வந்து பணம் கொடுக்கணும். நம்மக்கிட்ட அவ்வளோவெல்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு சில ஆயிரங்கள்லேயே நீங்கள் வந்து இதை கற்றுக்க முடியும். சரியா? சரி, இது வந்து இந்த வகுப்புக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் போயிட்டு வர்மக்கலை மருத்துவம் கற்றுக்கணும் அப்படின்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களை அனுப்பி தருவாங்க. சரிங்களா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.